நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் temple darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் காஞ்சி மகான் பகுதியில மகா பெரியவானுடைய தீர்க்க தரிசனம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். மகா பெரியவா தன்னுடைய பக்தர்கள் அத்துணை பேரையும் தன்னோட கண்ணுக்குள்ளேயே வச்சிருப்பார். அவங்க என்ன பிரச்சனைக்காக, என்ன குறைகளுக்காக, என்ன பிரார்த்தனைக்காக பெரியவாள்கிட்ட வராங்களோ அதை சொல்றதுக்கு முன்னாடியே பெரியவா உணர்ந்து அதை நிவர்த்தி பண்ணுவார். அது பெரியவாளுடைய தீர்க்க தரிசனம். ஒவ்வொருத்தரை பற்றியும் மகா பெரியவா நன்னா தெரிஞ்சு வச்சிருப்பார். அதாவது அவங்களுடைய பூர்வீகம், அவங்களுடைய குணநலன்கள், அவங்களுடைய பழக்க வழக்கம், மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு நொடியில கிரகிக்கிற ஒரு ஞானம் மகா பெரியவாக்கு உண்டு. மகா பெரியவா மடத்துல இருக்கிறச்ச ஒரு பக்தர் ரெகுலரா மடத்துக்கு வந்து பெரியவாவை தரிசனம் பண்ணிட்டு போற ஒரு பக்தர் ஒரு பசுமாடும் கண்ணுக்குட்டியும் தானமா மடத்துக்கு தரணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு அதை வாங்கிட்டு வந்து பெரியவாட்ட கொடுத்தார். பெரியவா அதை ஆசீர்வாதம் பண்ணி ஏத்துக்கணும் அப்படி சொல்லி சொன்னார். பெரியவா அதை பார்த்துட்டு அந்த பசுமாடு தேவையில்லை, அதை எடுத்துட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த பக்தருக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு. ஏன்னா ஒரு கண்ணுக்குட்டியும் பசுமாடும் தானமா தர்றது ஒரு பெரிய விஷயம். அதை பெரியவா கிட்ட கொண்டு போய் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிறது இவரோட எண்ணம். பெரியவா அந்த பசுமாடை எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ரொம்ப வருத்தமாயிருது. ஏன் அப்படின்னு பக்கத்துல இருக்கிற அணுக்க தொண்டர்கள்லாம் கேட்டாங்க பெரியவா கிட்ட. ஏன்னா இவர் ரெகுலரா பெரியவா கிட்ட வந்து பெரியவா மேல ரொம்ப பக்தி உள்ள, ரொம்ப சிரத்தையா மடத்துக்கு வார வாரம் அந்த மாதிரி ரெகுலரா வந்து பெரியவா தரிசனம் பண்ணிட்டு போற ஒரு நல்ல குணமுள்ள ஒரு பக்தர். அவர் ஆசைப்பட்டு தர விஷயத்த பெரியவா ஏன் வேணான்னு சொல்லிட்டார் அப்படிங்கிறதுல இவங்களுக்கு ஒரு கேள்வி இருந்தது. பெரியவா கிட்ட கேட்டாங்க. பெரியவா அதுக்கு சொன்னார், அந்த பசுமாடும் கண்ணுக்குட்டியும் வேறு வேறு. அந்த கண்ணுக்குட்டியோட தாய் இந்த பசு இல்லை, இந்த பசுவோட கன்றுக்குட்டி அது இல்லை. அதனால ரெண்டும் ஒட்டாது, அதனால அதை எடுத்துட்டு போக சொன்னேன் அப்படி சொல்லி சொன்னார். பெரியவா பார்த்த மாத்திரத்திலேயே இது எப்படி புரிஞ்சுண்டார் அப்படின்னு எல்லாருக்கும் ஆச்சரியமா இருந்தது. பெரியவா சொன்னார், அந்த கண்ணுக்குட்டிய அந்த பசுமாடு சேர்த்துக்கல, அந்த கண்ணுக்குட்டியும் பசுமாடு பக்கம் போக விரும்பல. இவ்வளவு சின்ன கண்ணுக்குட்டி பசுமாடை தான் ஒட்டிகிட்டே இருக்கும், அது பிரிஞ்சிருக்கிறத பார்த்தா இது ரெண்டும் உறவில்லை அப்படிங்கிறது எனக்கு தோன்றுறது அப்படின்னு பெரியவா சொன்னார். அந்த பக்தருக்கு ஆச்சரியம். ஆனா பக்தருக்கு இந்த விஷயம் தெரியாது இல்லையா? பக்தர் பசுமாடையும் கன்றுக்குட்டியும் தானமா தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டு வந்து தான் இவருக்கு தரார். அவர் என்ன பண்ணி வச்சிருக்கார் அப்படிங்கிறத போய் விசாரிச்சாதானே தெரியும். போய் விசாரிக்கிறார். அப்புறமா அவர் ஒரு உண்மையை ஒத்துக்கிறார். என்னன்னா, இந்த பசு கன்று ஈன்ன உடனே கன்றுக்குட்டி இறந்துடுது. அதே மாதிரி அந்த கன்றுக்குட்டியோட அம்மாவும் ஏதோ ஒரு காரணத்தினால இறந்துடுது. இது ரெண்டையும் சேர்த்து வச்சு நான் வச்சிருந்தேன், நீங்க கரெக்டாக அந்த டைம்ல பசுமாடும் கன்றுக்குட்டியும் வேணும்னு சொல்லி சொன்னீங்க, அதனால நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அவர் அங்க பண்ண விஷயத்த பெரியவா எவ்வளவு ஞானபூர்வமா தீர்க்க தரிசனமா கண்டுணர்ந்தார் பாத்தீங்களா? இது மாதிரி இன்னொரு தருணம், பெரியவா ஒரு யாத்திரை போயிருக்கார், ஒரு கிராமத்துல தங்கியிருக்கார். அங்க நிறைய பக்தர்கள்லாம் வந்து தரிசனம் பண்றாங்க. பெரியவாளை ஒவ்வொருத்தரா தரிசனம் பண்ணிட்டு போகிறச்ச பெரியவா குங்கும பிரசாதம் தர்றது வழக்கம். இப்படி தந்துட்டே இருக்கார், எல்லாம் நமஸ்காரம் பண்ணிட்டு சேவிச்சுட்டு போறாங்க. பெரியவா அன்னைக்கு என்ன பண்ணார் அப்படின்னா, பக்கத்துல இருக்கிற அணுக்கத்தொண்டரை கூப்பிட்டு பசுமாடு கட்டுற இடத்துல போயிட்டு அங்க ஒரு பாத்திரம் இருக்கும், அதுல உப்பு தண்ணி போட்டு எடுத்துட்டு வா அப்படி சொல்றார். பெரியவா இந்த தருணத்துல இதை கேட்கறது ஆச்சரியமா இருந்தது. ஆனா பெரியவா சொன்னா செஞ்சுதான் ஆகணும். அந்த மாட்டு தொழுவத்துல இருந்த ஒரு பாத்திரத்துல உப்பு தண்ணி போட்டு எடுத்துட்டு வந்தாங்க. பெரியவா என்ன பண்ணார்னா, தன்னோட கால்களை அந்த பாத்திரத்துக்குள்ள வச்சார். எல்லாரும் அப்படியே பார்த்தாங்க. பெரியவா சொன்னார், ஒரே மாதிரி உட்காந்துருக்கேன் இல்லையா, கொஞ்சம் ரத்த ஓட்டம் சீரா போகணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி பண்றேன் அப்படி சொல்லி சொன்னார். ஆனா எல்லாருக்கும் தெரியும் பெரியவா அதற்காக பண்ணலை அப்படின்னு.
பெரியவா பின்னாடி ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது, ஸோ அதற்கான முன்னேற்பாடாக தான் இதை பண்றார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பெரியவா அடிக்கடி பண்ற விஷயம் இல்லை இது. பெரியவாவை தரிசனம் பண்றதுக்கு வரிசையா வந்துட்டு இருந்தா ஒரு வயசான ஒரு பாட்டி, அந்த பாட்டியும் பெரியவா தரிசனம் பண்ண பக்கத்துல வந்தா, பெரியவா பக்கத்துல வந்தோடனே அந்த பாட்டி அழ ஆரம்பிச்சிட்டா. பெரியவா பார்த்துட்டு, என்ன காசி ராமேஸ்வரம்லாம் போகணும்னு ஆசைப்பட்ட, போக முடியலன்னு வருத்தப்படுறியா அப்படின்னு கேட்குறாரு. அந்த பாட்டியும் ஆமா அப்படி சொல்றாங்க. இப்போ பெரியவா அந்த பாத்திரத்துல உப்பு தண்ணி வச்சிருந்தார் இல்லையா, அந்த தண்ணியை எடுத்து அந்த பாட்டி மேல ஊத்து அப்படி சொல்லி சொல்றார் பக்கத்துல இருக்கிற அணுக்க தொண்டர்கிட்ட. எல்லாரும் புரியாம பாக்குறாங்க. பட் பெரியவா சொன்னதுனால அதை செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பெரியவா கையில கமண்டல சொம்பு வச்சிருப்பார். அந்த சொம்புல தீர்த்தம் இருக்கும். அந்த தீர்த்தத்தை எடுத்து அதையும் அந்த பாட்டி மேல ஊத்த சொன்னார். பாட்டி மேல ஊத்துனாங்க. போயிட்டு வா, உன்னோட கர்ம வினையெல்லாம் போயிடுத்து, சந்தோஷமா போயிட்டு வா அப்படி சொல்லி சொல்றார். அந்த பாட்டியோட ஆசையெல்லாம் தீர்ந்த மாதிரி, அந்த பாட்டியோட பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறின மாதிரி சந்தோஷமா பெரியவாவை நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்த நாள் அந்த பாட்டி இறந்துட்டா. இதை பெரியவா காதுல வந்து ரொம்ப தயங்கி தயங்கி இந்த விஷயத்தை ஒரு அணுக்கத்தொண்டர் சொல்றார். பெரியவா எந்த ரியாக்ஷனும் இல்லாம அவளுக்கு நேரம் வந்துடுத்து, அதான் காசி ராமேஸ்வர தீர்த்தமெல்லாம் பண்ணிட்டு போய் சேர்ந்துட்டா அப்படின்னு பெரியவா கேஷுவலாக அப்படியே நடந்து போறார். என்ன நடந்தது அப்படின்னா, ராமேஸ்வரம் கடல் நீர், உப்பு தண்ணி. பெரியவா போன்ற மகான்கள் தன்னோட கமண்டலத்துல வச்சிருக்கிற அந்த தீர்த்தத்துக்கு கங்கா ஜலம்னு பேர். காசி ராமேஸ்வரம் போய் அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயத்த பெரியவா அந்த பாட்டிக்கு வந்த இடத்துலயே பண்ணி, அதுவும் பெரியவா சொல்லி பண்றது எவ்வளோ பெரிய பாக்கியம். அந்த இடத்துலயே அந்த பாட்டிக்கு ஒரு முக்தி தந்துட்டார் பெரியவா. இந்த மாதிரி தன்கிட்ட வரும் பக்தர்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கு அப்படிங்கிறத மகா பெரியவா தீர்க்க தரிசனமா கண்டுணர்ந்து அவங்களுக்கு நிவர்த்தியும் தந்திருக்கார். இது போன்ற சுவாரஸ்யமான மகா பெரியவானுடைய சரிதத்தை தொடர்ந்து நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா temple darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.